அன்பர்களுக்கு வணக்கம். இன்று திருக்கார்த்திகை விரதம், அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம்.
நம்ம செய்ய வேண்டியது, வீட்டிற்கு வாங்கிட்டு வரக்கூடிய பொருட்கள், கிருத்திகை அன்னைக்கு முருகரை vazhipadu செய்ய வேண்டிய விதங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் கார்த்திகை தீபம் ஏற்றும் போது என்னென்ன செய்யணும், எப்படி நம்ம இந்த பூஜைகளை செய்தால் நமக்கு பூரண பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான மேலும் பல ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நினைத்தாலே முக்தி அருளிடும் அண்ணாமலையாருக்கும், நினைத்ததை நினைத்த வண்ணமே தந்தருளும் முருகப்பெருமானுக்கும் ரொம்பவே உகந்த நாளாக இந்த திருக்கார்த்திகை திருநாள் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாதமுமே நமக்கு கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சிறப்புகள் அதிகம்னே சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்துல ஈசனும் முருகப்பெருமானும் ஜோதி ரூபத்துல இருக்கிறதுனால தான் நம்ம வீட்டில் தீபங்கள் ஏற்றியும், அண்ணாமலையாரின் மலைக்கு மேலே தீபங்கள் ஏற்றியும், அதே போல எல்லா முருகருடைய சன்னதிகள்லையும் தீபம் ஏற்றியும் vazhipadu செய்கிறோம். அந்த நாளில் அந்த கார்த்திகை தீபம் தினத்தன்று நம்ம கடவுளை காண்பது நெருப்புல தான். அதனால தான் தீபமாக ஏற்றி வழிபாடுகளை செய்கிறோம். அதுலேயும் முக்கியமாக வீடு முழுக்க நம்ம தீபம் ஏற்றி வைக்கிறதுனால வீடு முழுக்க சிவபெருமான் நிறைந்திருப்பதா ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த திருக்கார்த்திகை தினத்தன்று நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே தீபம் ஏற்றி வைக்கிறோம். சரி, இந்த திருக்கார்த்திகையில் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கார்த்திகை தினத்தில் காலையிலிருந்து விரதமாக இருக்கணும். அதாவது முழுதாக சமைக்கப்பட்ட அரிசி உணவுகளை எடுத்துக்கக்கூடாது. அதற்கு பதிலாக சாப்பிட முடியாது மெடிசன் எடுக்கக்கூடியவங்க சிற்றுண்டிகளை எடுத்துக்கொள்ளலாம். மாலை நேரத்தில் அண்ணாமலையாருக்கு இலையிட்டு படையலிட்ட பிறகு தான் நம்ம அன்னம் எடுத்துக்கணும். இன்று அதிகாலையிலிருந்தே அண்ணாமலையாரையும் முருகப்பெருமானையும் மனதில் ஒவ்வொரு க்ஷணமும் நினச்சிக்கிட்டே இருக்கணும். மாலை 6 மணிக்கு மேலே நம்ம தீபம் ஏற்ற ஆரம்பிக்கலாம். அதாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரோட சன்னதியில் தீபம் ஏற்றிய பிறகு நம்ம தீபம் வீட்டில் ஏற்ற ஆரம்பிக்கலாம். இன்று சொக்கைப்பனை வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவன் ஆலயங்கள்லையும் ஏற்றுவாங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். அதில் சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடுவதா ஐதீகம். அதையும் நம்ம தரிசனம் செஞ்சுக்கலாம். இன்னைக்கு எத்தனை தீபங்கள் ஏற்றணும்? 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் 27 விளக்குகள் வீட்டில் எல்லா இடங்கள்லையும் ஏற்றலாம். இல்லை 27க்கு மேலே எங்களால் ஏற்ற முடியும் அப்படின்னாலும் 27 மேலே நம்ம எல்லா இடங்கள்லையுமே தீபங்கள் அழகாக ஏற்றி வைக்கலாம். தீபங்கள் ஏற்றக்கூடிய விளக்கானது மண் விளக்கா அகல் விளக்கா இருக்கிறது ரொம்பவே அவசியமானது. பீங்கான் விளக்குகள் மற்றும் இரும்பு, எவர் சில்வர் முதலிட்ட உலோகங்களில் செய்யப்பட்ட விளக்குகளை எக்காரணத்திற்கொண்டும் ஏற்றக்கூடாது. விளக்கு ஏற்ற பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்குகள் எப்போவுமே செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெயில் ஏற்றுவது ரொம்ப சிறந்த ஒரு நற்பலனை கொடுக்கும். ஏன்னா எல்லா தெய்வங்களுக்குமே ஏற்புடையதாக இந்த நல்லெண்ணெய் தீபம் இருக்குது. நம்ம பூஜை அறையில் 2 விளக்கு மட்டுமாவது அதாவது நாட்டு மாட்டு பசும்பாலில் செய்த நெய்யில் ஏற்றக்கூடிய தீபமாக இருக்கிறது ரொம்ப மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். நெய் தீபங்கள் ஏற்ற ஏற்ற மகாலட்சுமியுடைய கடாட்சம் நமக்கு பரிபூரணமாக கிடைச்சி செல்வ வளம் பெருகும். நம்ம ஏற்றக்கூடிய விளக்குல சேர்க்க வேண்டிய திரி என்ன திரின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை கிடைக்கல அப்படின்னா நூல் திரியும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதுக்கு வந்து வண்ணங்கள் எதுவும் வேண்டாம், வெள்ளை நிற திரியே வந்து பயன்படுத்தலாம். நம்ம தீபங்கள் ஏற்ற ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல வீடு வாசல், அதாவது படிகள் இருக்குது அப்படின்னா படிகளில் இருந்து ஏற்ற ஆரம்பித்து நம்ம நிலைவாசலுக்கு ஏற்றிட்டு அதன் பிறகு தான் நம்ம வீட்டில் உள்ளே இருக்கக்கூடிய பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றணும். நிறைய முறை நம்ம என்ன பண்ணுவோம்னா பூஜை அறையில் ஏற்றிய பிறகு தான் நம்ம வந்து வெளியே ஏற்றுவோம். அது வந்து சரியான முறை கிடையாது. வெளியே இருக்கக்கூடிய தெய்வங்களை அழைத்து கொண்டு உள்ளே செல்லக்கூடிய விதமாக வெளியே இருந்து நம்ம தீபங்கள் ஏற்றிக்கிட்டு பூஜை அறைக்கு போகணும். நிறைய பேர் வந்து கற்பூர ஹாரத்தி எடுக்கும் பொழுது கூட பூஜை அறைக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீடு முழுக்க காமிச்சு நம்ம நிலைவாசலுக்கும் வந்து காட்டுவோம். அது வந்து ஒரு தவறான முறை. நம்ம கற்பூர ஆரத்தி எடுக்கும் பொழுது குலதெய்வம் வந்து நம்மளுடைய நிலைவாசல்ல தான் வந்து குடிக்கொள்ளும். அந்த நிலைவாசலுக்கு முதல்ல நீங்கள் தீப ஆரத்தி செய்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பூஜை அறைக்கு வீடுகளில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களுக்கும் கற்பூர ஆரத்தி வந்து காட்டணும். சரி, இன்னைக்கு மாலை நம்ம இலைப்படையல் இடுவோம் இல்லையா, அதில் சேர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன, முக்கியமாக இருக்க வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த இலைப்படையலில் முக்கியமாக 2 பொருட்கள் இருக்கணும். ஒன்று பொரி அல்லது பொரியல் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு தின்பண்டம், அதே போல் முருங்கைக்கீரை. இந்த 2 பொருளும் உங்களுடைய இலைப்படையலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை முருங்கைக்கீரை கிடைக்கலனாலும் பொரி மட்டுமாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சிவபெருமான் இன்று தீப்பொறியாக இருக்கிறதுனால பொறி வைத்து அவருக்கு vazhipadu செய்கிறது சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்று சிவபெருமானுடைய ஆலயங்களில் நடக்கக்கூடிய விசேஷ அபிஷேக ஆராதனைகள்லையும் நம்ம வந்து கலந்துக்கலாம். இன்று சிவபெருமானுடைய சன்னதிக்கு நம்ம தீப எண்ணெய்கள் வாங்கி கொடுப்பது நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்கள் தீர்க்க ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் இன்று வந்து உழவார பணி, அதாவது சிவன் கோவிலில் நிறைய தீபங்கள் ஏற்றி அழுக்காக இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் செய்கிறது அப்படிங்கிறது உழவார பணியை குறிக்கும். ஸோ இன்னைக்கு நீங்கள் உழவார பணி பண்ணுறது உங்களுடைய சந்ததிகள் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். இன்று ஒரே ஒரு வில்வ இலை கொண்டாவது, அதாவது வில்வ இலையை எப்போவுமே நம்ம ஒரு இலையாக பறிக்கக்கூடாது, மும்மூணு இலைகளாக வந்து பறிக்கணும். அதாவது சிவனுடைய 2 கண் மற்றும் நெற்றி கண்ணோட சேர்ந்த இலை மாதிரி தான் இந்த வில்வ இலைகள் வந்து இருக்கும் இல்லையா, அதை வந்து அப்படியே தான் நம்ம 3 இலைகளாக தான் பறிக்கணும். ஒவ்வொரு இலையை பறிக்கக்கூடாது. அந்த 3 இலைகள் கொத்தாக இருக்கக்கூடிய அந்த இலைகளை வந்து ஒரே ஒரு முறையாவது சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் வந்து வில்வ இலைகளை வாங்கி அர்ச்சனைகள் வந்து செய்யலாம்.
வீடுகளில் தீபம் ஏற்றுவது எவ்வளவு புண்ணியமோ அதை விட ஒரு படி மேலே புண்ணியம் தருவது நம்ம கோவிலில் விளக்கு ஏற்றுவது தான். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, பக்கத்திலே சிவன் ஆலயங்களும் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சிவபெருமானுடைய சன்னதியில் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் தீபம் ஏற்றி வெளிச்சத்தை ஏற்படுத்துங்க. ஏன்னா நம்ம நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கோம், சிவராத்திரியில் ஒரு எலி அணைய இருந்த விளக்கை தூண்டி விட்டதுனால அடுத்த ஜென்மத்தில் மகாராஜாவாக பிறந்தாரு அப்படிங்கிற கதை நம்மள பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ சிவன் கோவிலில் தீபம் ஏற்றுவது, சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய இருளை அகற்றுவது அப்படிங்கிறது அவ்வளவு பெரிய புண்ணியம். நமக்கு முக்தி கிடைக்கும், நம்ம வேண்டிய செல்வ வளங்கள் எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பாக இந்த திருக்கார்த்திகை தினத்தில் முருகருடைய சன்னிதானத்திலையும் சிவபெருமானுடைய சன்னிதானத்திலையும் விளக்கேற்றி vazhipadu செய்யுங்க. முருகருடைய பக்தராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் மாதிரியான முருகருடைய பாடல்களை பாராயணம் செய்யுங்க. அப்படி இல்லாட்டி ஒரு சின்ன பேப்பர் அல்லது புதிய நோட்டில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை எழுதலாம். இதே போல் ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தையும் தாராளமாக எழுதலாம். இன்று சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் தியானம் செய்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நியாயமான கோரிக்கையாக இருக்கும் பட்சத்தில், உடல்நல குறைவோ அல்லது கடன் தொல்லையோ அல்லது வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை பகைவர் தொல்லையோ எதுவாக இருந்தாலும் அது நியாயமான கோரிக்கையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது அடுத்த கார்த்திகை தீபத்திற்குள்ளாக சரியாகி நீங்கள் வேண்டியது அப்படியே கிடைக்கும். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த நன்னாளில் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் தரிசனம் செய்து vazhipadu செய்து நம் வேண்டியவை வேண்டிய வண்ணம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அன்பர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய இல்வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் இல்லாமல் எல்லாமே விலகி அவர்களுக்கு நல்வாழ்வு அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.